சமுர்த்தி உத்தியோகத்தர் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். இன்று நாலு ஒன்று நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வன்னி சங்கத்தின் கனடா அமைப்பினர் ஊடாக எமது கிராமத்திலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இருபது குடும்பங்களுக்கான உலர்வுணவுப் பொருட்கள் வழங்குகிற நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இதை ஏற்பாடு செய்து தந்த VanniShangam Canada அமைப்பினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கேள்வி கோரிக்கை விடுத்த உடனேயே இதை முன் வந்து செய்த வன்னிச்சங்கத்தினருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இது போன்ற உதவிகளை ஒத்தாசைகளை தொடர்ந்து நமது இடங்களுக்கு வழங்கணும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த உதவியை உங்களுக்கு பெற்று தரத்துக்கு ஏற்பாடு செய்த கிராம அலுவலர்களுக்கும் மற்றும் இதர அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிவாரணப் பொதிகளை வழங்க முன்வந்த கனடா வங்கி சங்கத்தைச் சேர்ந்த குழுவினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே கேட்டிருந்த நான் எங்களோட கிராமத்தில் வசிக்கிற தெரியும் உங்களுக்கு சுஜீலன் தான் இதை வந்து ஒழுங்கு செய்தவர். அவருக்கு எனது நன்றியை கூறிக்கொண்டு, எமது மக்கள் பலர் நீங்கள் குறிப்பிட்டது போல வேலைகள் இல்லாமல் இந்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே போல வெள்ளம், தற்காலிக வெள்ளம் வசிக்கிறார்களும் கூட இருக்கிறோம். இதுக்குள்ள வெள்ளம் கல்வீடு கல்வீடாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள வெள்ளம் போய் சமைக்க முடியாத நிலையும் காணப்படுகின்றது. இந்த வகையில் இந்த நிவாரணப் பொதிகளை வழங்கி வழங்கிய கனடா வங்கி சங்கத்தினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் உதவிகள் வழங்கும் போது எங்களோட கிராமத்தையும் கருத்தில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதுடன் எமது கிராம ஒழுங்குபடுத்திய வன்னிச்சங்க கோஆர்டினேட்டர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி.
புவனகிருஷ்ணன் ஜெயமே ஜெயரமேஷ் புவனகிருஷ்ணன் ஜெயரமேஷ் இல்ல தேவராச லோகநாதன் பண்ணிக்கொண்டு சிவகுமார் ஜெகன், சிவசிங்கம் விஜயேந்திரன், கந்தசாமி கிருஷ்ணகுமார், கந்தசாமி கிருஷ்ணகுமார், கனகரத்னம் ரவி.
உடன் தொடர்பு கொண்டு இங்கே தெரிவு செய்யப்பட்ட இருபது குடும்பங்களுக்காக உலர்வுணவுப் பொருட்களை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற சமுர்த்தி உத்தியோகத்தர் மற்றும் அபிவிருத்தி குழுவினர் அவர்களுக்கும் எங்களுடைய வன்னி சங்கம் சார்பாக அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இந்த உலர்வுணவுப் பொருட்களானது தற்போது நாட்டில் பெய்து வந்த மழை மற்றும் காற்று காரணமாக நாளாந்தம் கூலி தொழில் செய்கிற குடும்பங்களை தெரிவு செய்திருக்கிறோம். அதுல நாங்கள் கூடுதலா வந்து எந்த ஆண்டுகளும் வந்து ஆஹ், நிறைய இடங்களுக்கு எங்களுக்கு உதவக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ஆண்டும் ஆஹ், அதே போன்று நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய வேண்டுகோள் ஒரு கிராம சேவையாளர் ஊடாகத்தான் இந்த விடயங்களை முன்னெடுக்கணும்னு சொல்லி அதுக்கு அமைவாக நாங்கள் முதல் கட்டமாக இருபது பேர், நீங்க ஐம்பது பேர் கேட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அஹ், எங்களுடைய வன்னிச்சங்கத்தினுடைய கோஆர்டினேட்டர் சுஜீவர் சொல்லியிருந்தது. இருந்தாலும் உங்களுக்கு இருபது பேருக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை இப்ப நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆஹ் தொடர்ச்சியாக அடுத்த முறை நாங்கள் எங்களுக்கு மேலதிகமாக ஆஹ் எங்களுடைய ஆஹ் நிதி வழங்குனர்கள் குறிப்பாக வந்து கனடாவில் இருக்கின்ற புலம்பெயர்ந்த தேசங்கள் இருக்கிறார்கள். எங்கள் கனடா வங்கி சங்கத்தின் ஊடாக நிதிகளை வழங்கும் பட்சத்தில் நாங்கள் மேலதிகமாக உங்களுடைய கிராம அலுவலரோடு தொடர்பு கொண்டு உங்களை போன்று பாதிக்கப்பட்ட ஆஹ், மற்ற குடும்பங்களுக்கும் வழங்குவதற்காக நாங்கள் முயற்சிகளை எடுக்கின்றோம். ஆஹ், இந்த இந்த காலத்துல நாங்கள் தர ஒரு உணவுப் பொருட்கள் உங்களுக்கு ஒரு மூன்று நாலு நாளைக்கு காணும்ன்றது ஆஹ், அப்படித்தான் இருக்கும். ஆஹ், தொடர்ச்சியாக எங்களுக்கும் உதவி செய்யணும் ஆஹ், என்ற ஒரு விருப்பம் இருக்குது. இருந்தாலும் தொடர்ச்சியாக எல்லா